வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி வன்னாசி அஜ்மஈன். قال الله تعالى يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أما بعد. எல்லா புகழும் இறைவனுக்கே உரியது என்று இறைவனை புகழ்ந்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எனக்கு இங்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு ரமலானை வரவேற்போம். உலக மக்களை நல்வழிப்படுத்தும் மார்க்கம் இஸ்லாம். கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத் மற்றும் ஹஜ் ஆகிய முக்கிய கடமைகளை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இதில் குறிப்பிடத்தக்கது ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் மாதத்தில் வரும் ரமலான் நோன்பு. மனிதனை பாவத்திலிருந்து மீட்கவும் பாவ மன்னிப்பு பெறவும் தன்னிடம் இருப்பதை இல்லாதவருக்கு வாரி வழங்கவும் இந்த ரமலான் மாதம் வழிகாட்டுகிறது. இத்தகைய சிறப்புகளை மிக்க இந்த ரமலானை நாம் வரவேற்போம். நோன்பு குறித்து திருக்குர்ஆனில் குறிப்பிடும் போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டோரே, உங்களுக்கு முன்னுள்ள சமூகத்தாருக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது போல உங்களின் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. நீங்கள் உள்ளச்சம் பயபக்தி உடையவர்களாக வேண்டும் என்பதற்காக என்று இறைவன் கூறுகின்றான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு குறித்து குறிப்பிடும் போது, இறை நம்பிக்கையாளர்களே, அபிவிருத்தி கொண்ட மகத்தான மாதம் உங்களுக்கு வர உள்ளது. அம்மாதத்தில் ஒரு இரவு உண்டு. அந்த இரவில் நின்று வணங்கினால் 1000 மாதம் நின்று வணங்கிய நன்மை உண்டு. அம்மாதத்தில் பகற்காலங்களில் உண்ணாமல் பருகாமல் இருப்பதை உங்கள் மீது இறைவன் கடமையாக்கியுள்ளான். இன்னும் இரவில் நின்று வணங்குவதை உபரியானதாக ஆக்கியுள்ளான். இந்த மாதத்தில் ஒருவர் ஒரு கடுமையான செயலை செய்தால் மற்ற மாதங்களில் 70 கடுமையான செயலை செய்தால் எந்த நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை பெற்றுக் கொள்வார். இது பொறுமையின் மாதம். பொறுமை வெகுமதி சொர்க்கமாகும். இந்த மாதத்தில் ஒருவர் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறப்பதற்காக உணவு கொடுத்தால் அந்த உணவை கொடுத்தவருக்கு பாவ மன்னிப்பும் நரகத்திலிருந்து விடுதலையும், மேலும் நோன்பாளிக்கு இறைவனிடம் எந்த நன்மை உண்டோ அதையும் பெற்றுக் கொள்வார். இந்த மாதத்தில் முதல் 10 நாட்கள் அருள் பொழியும் நாட்கள், அடுத்த 10 நாட்கள் பாவ மன்னிப்பு கிடைக்கும் நாட்கள், கடைசி 10 நாட்கள் நரகத்திலிருந்து விடுதலை பெற தகுதியான நாட்கள் என்று நபிகள் கூறினார்கள். இறைவனிடம் பாவ மன்னிப்பு பெறுவது என்பது லேசான காரியமில்லை. இதற்கு தகுதியான நிலையை மனித தன்னிடம் ஏற்படுத்திக் கொள்வது அவசியம். இவைகள் அனைத்தையும் இந்த புனிதமிகு ரமலான் காலத்தில் நாம் பெற்றுக் கொள்ள வேண்டும். நோன்பு மனிதருக்காக சொர்க்கம் அலங்கரித்து வைக்கப்படும். சொர்க்கத்தை பார்த்து இறைவன் உலகத்தில் சிரமத்தில் தன் என் அடியான் இங்கு வந்து ஓய்வெடுக்க வேண்டும் என்பதற்காக சொர்க்கமே அவனை அலங்கரித்துக் கொள் என்று கட்டளையிடுவான். இன்னும் அந்த பாதையில் செல்லும் அடியான் அந்த சொர்க்கத்தில் சிறப்புகளை பார்த்து, வருடத்தில் ஒரு மாதம் தானே நோன்பு வைத்தேன், இதற்கே இவ்வளவு அழகான சொர்க்கமா, இது முன்பே தெரிந்திருந்தால் வருடம் முழுவதும் நோன்பு நோற்று அதிக நன்மை செய்திருப்பேனே என்று கூறுவானாம். இன்னும் நோன்பு மனிதருக்காக மட்டும் ரய்யான் என்னும் சொர்க்கம் கிடைக்கும். எவர் நோன்பாளிக்கு நோன்பு திறக்கும் நேரத்தில் அவரின் தாகம் நீங்க நீர் வழங்கினாரோ அவருக்கு மறுமையில் ஹவுதுல் கௌதர் என்னும் தண்ணீர் தடாகத்திலிருந்து அல்லாஹ் தண்ணீர் வழங்குவானாம். இதன் மூலம் சொர்க்கம் செல்லும் காலம் வரை அவருக்கு தாகம் என்பதே ஏற்படாது என்பது நபிமொழியாகும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது நன்மையான காரியங்களை போட்டு போட்டுக் கொண்டு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றவன் தனது இச்சையையும் உணவையும் பானத்தையும் இன்னும் நோன்பு நோற்றவன் தனது இச்சையையும் உணவையும் பானத்தையும் எனக்காகவே விட்டு விடுகின்றான். நோன்பு எனக்குரியது, அதற்கான கூலியை நானே கொடுக்கின்றேன். ஒரு நன்மைக்கு 10 மடங்கு நன்மை கொடுப்பேன் என்று அல்லாஹ் கூறியதாக கூறினார்கள். புனிதமிகு ரமலான் காலத்தில் எந்த நேரமும் இறைவனின் நினைவிலே இருக்க வேண்டும். இதற்கு அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும். குறிப்பாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அதிகமாக சொல்ல வேண்டும். இறைவனின் நினைவு கூட இதுதான் சிறந்த சொல்லாகும். ஒரு நாள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடம், இறைவா, உயர்ந்த ஒரு கலிமாவை எனக்கு கற்றுக் கொடு என்றார்கள். அப்போது இறைவன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுங்கள் என்றான். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதைத்தானே எல்லாரும் சொல்கிறார்கள் என்ற போது இறைவன், மூசாவே, இந்த கலிமாவை ஒரு தட்டிலும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் மறுதட்டில் வைத்துப்பார், கலிமா உள்ள தட்டு மட்டுமே கனமுள்ளதாக இருக்கு என்று கூறினார். அந்த அளவுக்கு அந்த கலிமா சிறப்பு மிக்கதாகும். இதனை வலியுறுத்தும் வகையில் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதனை அதிகமாக சொல்லி வருமாறு சொல்லியிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு மாதம் பற்றி குறிப்பிடும் போது இது மன்னர்களுடன் கலந்துரையாடும் மாதம் என்பார்கள். எனவே இந்த ரமலானில் பிறரின் தேவைகளை நிறைவேற்றுவது, அவர்களின் வேதனைகளை கலந்துரையாடுவது போன்ற நன்மையான காரியங்களை அதிகமாக செய்ய வேண்டும். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் பிறரின் தேவைகளை நிறைவேற்றினால் நமது தேவைகளை இறைவன் நிறைவேற்றுவான் என்பதை உணர்ந்து பிறரின் தேவைகளை நிறைவேற்ற நாம் முன்வர வேண்டும். எனவே இறைவனின் திருப்பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது நம் அனைவரின் மீதும் கடமையாகும். இன்ஷா அல்லாஹ் புனிதமிக்க அந்த ரமலான் மாதத்தை அடைந்து நோன்பு நோற்கக்கூடிய பாக்கியத்தையும் இன்னும் இறைவனின் அருளை பெற்று சுவனத்தில் உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சுவனத்தை பெறக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.